Hello all, welcome back to S R V Kalakkals. இந்த வீடியோவில் நம்ம ரெட் பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகும், உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல்ரெடி ஒயிட் க்ரீம் பாஸ்தா செஞ்சு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மேக்ரோனி பாஸ்தா தான் எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான பாஸ்தாவை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் இந்த பாஸ்தாவை வேக வச்சு எடுக்கணும். ஸோ கேஸ் ஸ்டவ்வில் கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி சூடானதும் அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த மேக்ரோனியை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்கு பாஸ்தா வேக வைக்கும்போது நம்ம ஆயில் ஊற்றி வேக வைக்கிறோம்னா கொஞ்சம் ஸ்டிக்கினஸ் கம்மியாக இருக்கும், அதுக்கு தான். இப்போ பாஸ்தா நல்லா வெந்துடுச்சு. இதில் உள்ள எக்ஸ்ட்ரா தண்ணியை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுக்கலாம். நாம் பண்ணுறது ரெட் பாஸ்தா நல்லா கண்டிப்பாக தக்காளி சேர்த்து தான் பண்ணணும். ஸோ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை பிளெண்டர் அல்லது மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இந்த பாஸ்தா பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த ரெட்டிஷ் தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பாஸ்தா. இப்போ கேஸ்டில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். கண்டிப்பாக பட்டர் தான் போடணும், ஆயில் அவாய்ட் பண்ணிடுங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு டு ஆறு பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நிறைய சேர்க்குறதுனால தப்பு ஒன்றும் இல்லை, அதோட ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பாதி கேப்சிகத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கி இதோட பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற டொமேட்டோ பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் தக்காளி அரைக்கும் போது உள்ளோட சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதில் உள்ள எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அப்புறமா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். கூடவே கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப், அப்புறம் ஒரிகானோ, ஒரு ஸ்பூன் கார்லிக் பவுடர் அல்லது மிக்ஸ் ஹெர்ப்ஸ் பவுடர், கூடவே ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்பைசஸ் அவ்வளோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரெட் பாஸ்தாவோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவை இது கூட சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை சேர்த்து நல்லா திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த டொமேட்டோ ஃப்ளேவர் எல்லாம் அந்த பாஸ்தாவில் இறங்கணும். அது வரைக்கும் நல்லா பரட்டி பரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், கலர்ஃபுல்லான பாஸ்தா, அதாவது டொமேட்டோ பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் மோசரலா சீஸை துருவி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதில் ஒயிட் க்ரீம் சேர்க்கலாமான்னு நினைப்பீங்க. உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்குன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. சீஸ் ஃப்ளேவர் உங்கள் தேவைக்கு தக்கன கூடுதலாக குறவாக ஆட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லா சீஸ்க்கு பதிலாக நீங்கள் சீஸ் பிளெண்ட் அல்லது சீஸ் ஸ்லைஸ் கூட சேர்த்துக்கலாம். யாருக்கு பிடிக்கோ பிடிக்கலையோ கண்டிப்பாக அந்த red cheese pasta கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதே மாதிரி உங்கள் கிட்ஸுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye. Take care.